ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய வீடியோ நான் போட்ட வீடியோலையும் சரி, எங்கள் அண்ணா போட்ட வீடியோலையும் சரி, நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அந்த கமெண்ட் வந்து ஒரு டைம் வந்திருந்தால் பரவாயில்ல, ஆனால் அவ்வளோ டைம் பண்ணியிருக்கீங்க, அவ்வளோ பேர் அதுக்கு லைக் கொடுத்துருக்கீங்க. அது ஏன் என்ன காரணம் அப்படிங்கிறது தெரில. ஆனால் வந்து நம்ம பார்க்குற பார்வையில் தான் எல்லாமே இருக்குது. நீங்கள் வந்து இப்போ நம்ம எடுத்து போகிற அந்த பத்து நிமிஷம் வீடியோவை வச்சு நீங்கள் வந்து அடுத்தவங்க வாழ்க்கையே வந்து கணிச்சிடுறீங்க. அது எப்படின்னு எனக்கு தெரில. என்ன விஷயங்கிறத நான் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு அவ்வளோ கமெண்ட், காயத்ரி ஒரு வேலையும் செய்யறதில்ல, தம்பியவே வச்சுட்டு இருக்கீங்க, ஒரு வேலையும் காயத்ரி செய்யறதில்ல அப்படின்னு நிறைய பேர் வந்து அப்படி கமெண்ட் பண்ணிகிட்டே இருக்கீங்க. அப்படி பண்ணாதீங்க. ஏன்னா நான் வந்து இப்படி அவங்க உண்மையாலுமே அப்படி வேலை செய்யாமல் உட்காந்துட்டு இருந்திருந்தா நான் இதுக்கு இப்போ ரிப்ளை கொடுத்துருக்க மாட்டேன், விட்டுருப்பேன். ஆனால் வந்து அவங்க உண்மையாலுமே வேலை செய்வாங்க. காயத்ரி வந்து வேலை செய்யறது செய்கிற பொண்ணு தான், சரிங்களா? இங்கே வந்து இருக்கும்போதுமே கூட பாத்திரமெல்லாம் கழுவி வச்சுருவாங்க நீட்டாக. அப்புறம் வீடெல்லாம் கூட்டுவாங்க, அப்புறம் காய்கறியெல்லாம் வெட்டி கொடுப்பாங்க, சமையலுக்கு வேணுங்கிற எல்லா ஹெல்ப்பும் பண்ணுவாங்க. அதுவும் இல்லாமல் ஆதிரன் வந்து ஆதிரன் குட்டி வந்து கொஞ்ச நேரம் கூட படு படுக்கிறதே இல்லை. கையில் வச்சு பழக்கிட்டாங்க அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. கையில் வச்சு பழக்கிட்டாங்கிறது எப்படி எந்த அளவுக்குன்னு எனக்கு தெரியல. ஆனால் வந்து கொஞ்சம் நேரம் தான், அதுக்கப்புறம் யாராவது தூக்கி வச்சுட்டே தான் இருக்கணும் அப்படிங்கிறாங்க. தூங்குறதும் இல்லை, சரியா தூங்குறதே இல்லை. ஒரு பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷம் அந்த மாதிரி தான் தூங்குறாங்க. அதனால அவங்களையும் பார்த்துக்க வேண்டியதாக இருக்கும்ல. அதனால வேலையெல்லாம் செய்வாங்க. நீங்கள் அந்த பத்து நிமிஷம் வீடியோவில் தானே பார்க்குறீங்க குழந்தைய வச்சுட்டு இருக்கிறதுல. ஆனால் மற்ற நேரமெல்லாம் வந்து வேலை செய்வாங்க. அதெல்லாம் வந்து நம்ம வீடியோ எடுத்து போடுறதில்ல அப்படிங்கிறதுனால உங்களுக்கு தெரியறதில்ல. ஒரு சிலர் வந்து ரொம்ப மோசமாகவே வந்து திட்டிருக்கீங்க. ச செஞ்சு வச்சுற செஞ்சு வைக்கிறத சாப்பிட்டு சாப்பிட்டு உட்காந்துட்டு இருக்கிற அப்படி இப்படி. அடுத்தவங்க உடலை வச்செல்லாம் நம்ம வந்து உருவத்தை வச்செல்லாம் பேசக்கூடாது. அதெல்லாம் தப்பான விஷயம். அப்படி பேசாதீங்க. உண்மையாலுமே எனக்கு வந்து ரொம்ப மனசு கஷ்டமாக போச்சு. அந்த கமெண்டை வேறு டெலீட் பண்ணாமையே வச்சுருந்தாங்களா. என் எனக்கு வந்த கமெண்ட்ஸ் எல்லாம் வந்து நான் டெலீட் பண்ணிட்டு அப்பப்போ டெலீட் பண்ணிடுவேன். அந்த மாதிரி தேவையில்லாத வர கமெண்ட்ஸ் எல்லாம் டெலீட் பண்ணிடுவேன். ஆனால் அவங்க வந்து அந்த வீடியோவில் டெலீட் பண்ணவே இல்லை. எனக்கு பார்க்கவும் ரொம்ப சங்கட்டமாக போச்சு. அப்படி நினைக்காதீங்க. அந்த பத்து நிமிஷம் வீடியோவில் தானே குழந்தைய வச்சுட்டு இருக்கிறேன்னு நீங்கள் பார்க்குறீங்க. அதுக்கப்புறம் அவங்க எல்லா வேலையும் செய்யறதுக்கு தான் ஆரம்பிப்பாங்க. இப்போ சமையல் நம்ம வந்து சமையல் வந்து நான் செஞ்சேன்னா அதுக்கு தேவையானதெல்லாம் கட் பண்ணி கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறமா பாத்திரம் சமையல் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் பாத்திரம்லாம் கழுவுவாங்க. ஆனால் இது இப்படி சொன்னவங்களே தான் ஒரு டைம் என்ன பண்ணீங்க, குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி காயத்ரி பாத்திரங்கள் வர மாதிரி நான் வீடியோ போட்டிருந்ததுக்கெல்லாம் வந்து என்ன சொல்லியிருந்தீங்கன்னா, துணி துவைக்கிற மாதிரி வீடியோ போட்டது, பாத்திரங்கள் வர மாதிரி வீடியோ போட்டதுக்கெல்லாம் என்ன சொல்லியிருந்தீங்கன்னா, இந்த பொண்ணை கூட்டிகிட்டு வந்து இங்கே வச்சு உன்னு உனக்கு நீ வேலை வாங்கிட்டு இருக்கிற, காயத்ரி வந்து உங்கள் வீட்டில் கூட்டிகிட்டு வந்து வச்சு உனக்கு வேணுங்கிற வேலையை நீ வாங்கிக்கிற, எல்லா வேலையும் அந்த பொண்ணு தான் செய்யுது, நீ எந்த வேலையும் செய்யறதில்ல அப்படின்னு சொல்லி அப்போ கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதாவது நம்ம பத்து நிமிஷம் வீடியோ நம்ம போடுறோம்னா அதில் என்ன அவங்க வேலை செய்கிறாங்களோ அதுதான் அவங்க செய்கிற வேலை அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்கள் நினைக்கக்கூடாது. ஏன்னா உங்கள் வீட்லேயும் வேலைகள் இருக்கும். எல்லாம் தொடர்ந்து காலையில் நம்ம வேலை செ வீட்டு வேலை செய்கிறதுக்கு ஆரம்பித்தோம்னா ஈவினிங் வரைக்கும் வேலை இருந்துக்கிட்டே தான் இருக்கும். சொல்லப்போனால் வீட்டு வேலை விடிய விடிய செஞ்சிங்கனாலும் முடியாது. எல்லா வீட்லேயும் அந்த மாதிரி தான் இருக்கும். வேலைகள்னாவே இருக்கும். அது கிராமத்தில் முக்கால்வாசி இந்த மாதிரி மண் வாசல் ஆடு மாடு வச்சுருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து வேலை தீரவே தீராது. அது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். தெரிஞ்சுதான் கமெண்ட் பண்ணுறீங்களா என்னன்னு தெரியல. அப்போ ஒரு கும்பல் வந்து என்ன திட்டிக்கிட்டு இருந்தீங்க, ஒரு வேலையும் செய்யறதில்ல, எல்லாம் காயத்ரிட்டே வேலை வாங்கிக்கிற, உனக்கு சௌரியமாக போச்சு, அதனால தான் காயத்ரி இங்கே இருக்க சொல்லியிருக்கிற அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி பேசியிருந்தீங்க. இப்போ வந்து காயத்ரி வந்து அந்த வீடியோ எடுக்கும்போது குழந்தை கையில் வச்சுட்டு இருக்கிறத பார்த்துட்டு எந்நேரம் குழந்தையவே கையில் வச்சுட்டு இருக்கிற, ஒரு வேலையும் செய்யறதில்ல, செஞ்சு செஞ்சு வச்சா சாப்பிட்டு நீ படுத்துக்கிற, அதனால தான் இப்படி இருக்கிற அப்படி இருக்கிறேன்னு சொல்லி தேவையில்லாமல் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. எப்படி சொல்கிறது, ஒருத்தர் வந்து வேலை செய்யாமல் வீட்டில் யார் வீட்லேயும் வந்து ஒருத்தருக்கு வந்து சாப்பாடு போட மாட்டாங்க சும்மா. அது பேசிக்காக அப்படி உங்கள் வீட்லேயும் அப்படி தான் நடந்திருக்கும். எந்த வேலையும் செய்யாமல் இருந்து பாருங்க, ரெண்டு நாளைக்கு சும்மா உட்காந்துட்டு தின்னுட்டு தூங்கிட்டு இருங்க. யாராவது உங்களுக்கு வீட்டில் மதித்து உங்களுக்கு சாப்பாடு போடுவாங்களா? நீங்களே சொல்லுங்கள். வேலைக்கு போயிட்டு வந்தால் கூட ரெஸ்ட்டு, வேலைக்கு போயிட்டு வந்துட்டு கூட வேலை வாங்குற ஃபேமிலிஸ் எல்லாம் இருக்குது. இப்போ வேலைக்கு போனாலுமே எவ்வளோ கஷ்டப்பட்டாலுமே வீட்டுக்கு வந்தால் அந்த வேலையை செய் இந்த வேலையை செய்யின்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம வீட்லேயே சும்மாவே இருந்துட்டு இருந்தால் யாருமே வந்து அவங்களுக்கு வேலை செஞ்சு கொடுத்து சாப்பாடு போட மாட்டாங்க. அதை ஒன்று புரிஞ்சுக்கோங்க. இப்போ எனக்கும் சரி, என்னையே நிறைய பேர் அப்படி தான் சொல்கிறீங்க, உங்கள் அம்மா வீட்டில் இருக்கிறனால ஏமாற்றிட்டு இருக்கிற, எந்த வேலையும் செய்கிறதில்ல, உங்கள் அம்மாவே தான் எல்லா வேலையும் செய்கிறாங்க, நீ எதுவுமே செய்யறதில்ல, வீடியோ ஒன்று தான் எடுக்கிற அப்படிங்கிறீங்க. ஆனால் எங்கள் அம்மா நிறைய வேலை செய்கிறாங்க, இல்லைனாலும் நான் சொல்ல, அதுக்காக நாம் எந்த வேலையும் செய்யாமல் இருக்கிறோம் அப்படிங்கிறத வந்து நீங்கள் சொல்லக்கூடாதுல்ல. அதான் நான் சொல்ல வரேன். இப்போ காயத்ரி வந்து எல்லா வேலையுமே செய்வா. அப்படி வேணுங்கிற நம்ம எந்த வேலை சொன்னாலும் செய்யலை அப்படின்னாலும் சொல்ல மாட்டா. அப்படி வேணுங்கிற வேலையை செய்வா. அப்படி குழந்தைங்க ட்ரெஸ் எல்லாம் ஆதிரன் குட்டி ட்ரெஸ்ஸு எல்லாமே அவங்களே துவைச்சிக்குவாங்க. பாத்திரமெல்லாம் கழுவி வச்சுருவாங்க, வீடெல்லாம் கூட்டுவாங்க, காய்கறியெல்லாம் கட் பண்ணி தருவாங்க. அப்புறம் நான் சமையல் செய்வேன், குழந்தைங்களுக்கு வந்து ரெடி பண்ணுறது அந்த மாதிரி வேலையெல்லாம் நான் செய்வேன். அந்த மாதிரி ஷேர் பண்ணி தான் செய்வேன். இப்போ நான் மட்டன் சிக்கன் சமைக்கிறனாவே அவங்க வேணுங்கிறதெல்லாம் வந்து கட் பண்ணி கொடுத்துருவாங்க, தேங்காவெல்லாம் துருவி கொடுத்துருவாங்க. அப்புறம் நான் வறுத்து கொடுத்தேன்னா மசாலாவெல்லாம் அரைச்சி கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி எல்லா ஹெல்ப்புமே பண்ணுவா. அப்படி பண்ணாமலாம் இருக்க மாட்டா. அப்படி நான் கொஞ்ச நேரம் குழந்தைய வச்சுருப்பேன், அவங்க கொஞ்ச நேரம் வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி ஷேர் பண்ணி தான் நாங்கள் எல்லா வேலையுமே செய்வோம். அதனால் தயவு செஞ்சு அந்த மாதிரி கமெண்ட் பண்ணாதீங்க, சரிங்களா? இது வந்து நான் நீங்கள் உடனே சொல்லுவீங்க பேட் கமெண்ட்டை வந்து இக்னோர் பண்ணிட்டு போகலாம்ல, எதுக்கு இதுக்கெல்லாம் விளக்கம் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லுவீங்க. இல்லைனாலும் நான் சொல்ல, ஆனால் ரொம்ப நிறைய கமெண்ட் வந்துருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ரெண்டு மூணு பேர் சொல்லியிருந்தீங்கன்னா பரவாயில்ல. அதாவது தொடர்ந்து ஒரு பத்து இருபது கமெண்ட் அதுவே வருது. ஆனால் அதுக்கு அத்தனை பேர் போய் லைக் பண்ணியிருக்கிறீங்க. ஆனால் எல்லாரும் எல்லாரோட பார்வையிலையுமே அப்படி தான் தெரியும் போல இருக்கு. ஏன்னா ரொம்ப சங்கடப்படுவோம் அப்படி இல்லை. நினச்சி பார்த்தா எனக்கே கஷ்டமாக போச்சு, என்னடா கமெண்டெல்லாம் படித்தா காயத்ரிக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கு. ஏன்னா நாங்கள் வீடியோ எடுக்கிறோம்ல, இப்போ நான் இங்கே வந்து நான் வீடியோ எடுக்கிறேன்னு எடுக்கிறனால காயத்ரி, அதாவது நான் வேலை செஞ்சுட்டு இருக்கிற மாதிரி வீடியோ எடுக்கிறனால காயத்ரி சும்மா இருக்கிற மாதிரி தெரியுது. அங்கே வந்து எங்கள் அண்ணன் சமைச்சு கொடுக்கறதுனால காயத்ரி எந்த வேலையுமே செய்யறதில்ல அப்படின்னு நினைக்கிறீங்க. சமையலெல்லாம் சூப்பராக செய்வா அப்படி. சமை முக்கியமாக அதை சொல்லணும், சமைக்க தெரியாமையும் இல்லை சமைக்காமையும் இருக்க மாட்டோம். சமையலெல்லாம் செமையாக செய்வா அப்படி. எல்லா எந்த குழம்பு வச்சாலும் எந்த சமையல் செஞ்சாலும் டேஸ்ட்டாக இருக்கும், அதெல்லாம் நல்லா செய்வா அப்படி. சமையலுமே வந்து இப்போ காலையில் இளவரசன் சமைச்சா நைட்டு காயத்ரி சமைப்பா அப்படி. சமைக்காமலாம் இருக்கிறது இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். சமையல் வேலையும் எல்லாமே செய்வா அப்படி. நான் அன்னைக்கு கூட இங்கே இருக்கும்போது ஏதோ ஒரு வேலை விஷயமா கோபி போயிட்டேன். அப்போ வந்து கோபி போயிட்டேன் நான். அப்போ வந்து குழந்தையும் வச்சுக்கிட்டு குழந்தையும் பார்த்துட்டு மதியத்துக்கு வந்து காலையில் நான் சமைச்சிருந்தேன். மதியத்துக்கு வந்து சமையல் இல் சாப்பாடு குழம்பு இல்லைன்னு சொல்லிட்டு குழம்பெல்லாம் செஞ்சு வச்சுருந்தாங்க. நான் வரும்போது ரெடியாக செஞ்சு வச்சுருந்தாங்க. நான் வந்து சாப்பிட்டேன். அது மாதிரி வேலையெல்லாம் அதெல்லாம் செய்யறதெல்லாம் இல்லைன்னு சொல்ல முடியாது. அதனால் வந்து சமையல் வேலையெல்லாம் எல்லாமே செய்வோம். அப்படி எல்லா வேலையுமே வீட்டில் ஷேர் பண்ணி நாங்கள் செஞ்சுக்குவோம். நீங்கள் வந்து உடனே நான் எங்கள் அம்மா வேலை செய்யறதை நான் வீடியோ எடுத்து போட்டால் என்ன திட்டுறீங்க, நான் வேலை செய்கிற மாதிரி வீடியோ எடுத்து போட்டால் காயத்ரி திட்டுறீங்க, அதெல்லாம் உண்மையே கிடையாதுங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லார் வீட்லேயும் எல்லாருமே வேலை செஞ்சு தான் ஆகணும். செய்யாமலாம் யாருமே வந்து பேசாமல் அவங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்ருக்கலாம், அவங்க சும்மா உட்காந்துட்ருக்குன்னு நினைக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கும் உடல் அலைச்சல் இருக்கும்ல. அதனால எல்லாருமே வேலையை ஷேர் பண்ணி தான் செய்வோம். அது வந்து நீங்கள் இனிமேல் அப்படி கேட்காதீங்க. எனக்கு சங்கடமாக போச்சு. நிறையா கமெண்ட் வந்து அப்படி வந்துருந்துச்சு. அதனால தான் நான் வந்து ரிப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரிப்ளை பண்ணிகிட்ருக்கேன். அப்புறம் இன்னொரு கமெண்ட் வந்து பேர் என்னன்னு தெரில, ஒரு சா ஒரு வீடியோவில் வந்து பிடிக்கலன்னு சொல்லி கமெண்ட் பண்ணால் பரவாயில்ல, எல்லா வீடியோவும் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு எல்லா வீடியோலையும் பிடிக்கல, ஐயோச்சே அப்படி இப்படின்னு தேவையில்லாத வார்த்தையெல்லாம் பேசி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த தெய்வ பிறவி பேர் என்னன்னு தெரில, ஏதோ வந்துச்சு, செல்வின்னு வந்துச்சு லாஸ்ட்டில், யோகா செல்வின்னு நினைக்கிறேன். யோகா செல்வியே என்னமோ வந்துருந்துச்சு. நீ கா நீ இந்த வீடியோவும் பார்ப்பேன்னு எனக்கு தெரியும் நல்லா. ஒரு வீடியோவில் உனக்கு என்னை பிடிக்கல, நான் பண்ணுறது பிடிக்கல அப்படின்னா நீ வந்து அதை ஸ்கிப் பண்ணிவிட்டு என் சேனலுக்குள்ளேயே வரக்கூடாது. ஆனால் நீ என்ன பண்ணிக்கிற, எல்லா வீடியோ அது ஒரே நாளில், டெய்லியெல்லாம் இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரே நாளில் எல்லா வீடியோ ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணிட்டு இருந்துக்கிற பொழப்பு இல்லையே உனக்குலாம். நீ ஓப்பன் பண்ணி பார்த்தா எனக்கு தான் நல்லது. அதனால் என்னை பிடிக்கலைன்னா நீ இக்னோர் பண்ணிவிட்டு ஸ்கிப் பண்ணிவிட்டு போயிடு. நீ ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு அப்புறம் ரிப்ளை பண்ணினா எனக்கு பெனிஃபிட்டு தான், உனக்கு தான் வேஸ்ட்டு. அதனால் நான் அந்த கமெண்டை பிளாக் கூட பண்ணல, அதுக்கு ரிப்ளை பண்ணி நான் அப்படியே விட்டுருக்குறேன். அதனால் வந்து பிடிக்காதவங்க பார்க்காதீங்க. அதை பார்த்துட்டு எல்லா வீடியோவும் பார்த்துட்றீங்க, அப்புறம் எதுக்குங்க தேவையில்லாம கமெண்ட் பண்ணுறீங்க? பிடிக்கல ஒரு வீடியோவில், இப்போ நான்லாம் அப்படி தான், ஏதாவது யூடியூப் எடுத்தேன்னா வீடியோஸ் எல்லாம் வந்து பார்த்தேன்னா எனக்கு பிடிக்கல அப்படின்னா மறுபடியும் அவங்க யூடியூப் சேனல் வந்தால் கூட நான் தள்ளி விட்டு போயிடுவேன். பிடிச்சிருந்தா தான் நான் ஓப்பன் பண்ணி பார்ப்பேன். ஆனால் உங்களுக்கே பிடிக்கல, அப்புறம் எல்லா வீடியோவுமே பார்த்துட்டு அதில் கமெண்ட் பண்ணி இருக்கிற நீ, அது என்ன காரணம் அப்படின்னு எனக்கு தெரியல. இதெல்லாம் வந்து பண்ணுறதெல்லாம் வந்து தெரிஞ்ச ஒரு கூமுட்டைக்கு தான் மண்ணுன்னு நினைக்கிறேன். என்னை பொறுத்தளவுக்கு அப்படி தான். நம்ம வெறுப்பேற்றணும்ல, அதுக்காக பண்ணுற வேலைகள். அதுக்கெல்லாம் வந்து நான் வெறுப்பும் ஆகவே இல்லை. அதுக்கு நான் கூலாக தான் ரிப்ளை பண்ணியிருக்கிறேன். இப்போ கூட நான் சிரிச்சுட்டு தான் சொல்கிறேன் பார்த்தீங்களா. அதனால் கோவமெல்லாம் நான் பட மாட்டேன். இந்த பேட் கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தா கோவமே பட மாட்டேன். எனக்கு என்ன தோணுன்னா, சரி நம்ம இப்படி வீடியோஸ் போட்டு சம்பாதிக்கிறோம் அப்படிங்கிறதுல வயித்தெரிச்சல் பிடிச்சி இப்படி பண்ணிட்டு கிடக்குறாங்களே அப்படின்னு தான் நான் நினைப்பேன். ஏன்னா முடிஞ்சால் நீங்களும் ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பித்து வீடியோஸ் போட்டு சம்பாதிங்க.
அப்புறம் இன்னொன்று முக்கியமாக இந்த கமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்ணோம், அது பேர் மறந்துச்சு. எதுன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டுக்காரர் நீ வேலைக்கு போக சொல்லி உழைச்சி நீ வந்து சம்பாரி, எதுக்கு இப்படி வீடியோ போட்டு சம்பாதிக்கிற அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நாங்கள் உழைச்சி தான் சம்பாதிக்கிறோம், சரிங்களா? எங்கள் வீட்டுக்காரர் உழைக்கிறனால தான் வந்து நான் குழந்தைங்கள வந்து இங்கிலீஷ் மீடியத்தில் படிக்க வைக்கிறேன், சாப்பிட்றேன், நல்லா ட்ரெஸ்ஸு வாங்கி போடுறோம், குழந்தைங்களுக்கு வேணுங்கிறத பண்ணுறோம், எல்லாமே பண்ண முடியுது. சும்மா வந்து உழைக்காமலாம் யூடியூப்பில் வந்து எனக்கு லட்சக்கணக்கிலலாம் கொட்டல. எனக்கு போகிற வியூஸுக்கு பத்தாயிரம் எட்டாயிரம் தான் வரும், பதினஞ்சாயிரம் வரும்னு வச்சுக்கோங்க. அதை வச்சுட்டு நான் இங்கிலீஷ் மீடியத்தில் படிக்க வைப்பேனா, இல்லை சோறு திம்பனா, இல்லை வேணுங்கிற ட்ரெஸ்ஸு துணிமணி குழந்தைங்களுக்கு வாங்கினா எனக்கு செய்வேனா, நகை நட்டு எடுப்பேனா, எத்தனை வண்டி வாங்குவேனா, எல்லாமே ஒரே இந்த யூடியூப் வருமானத்துல எல்லாம் வந்து கொட்டிருமா? மண்டையில் மூளைங்கிறதே கிடையாதா? நான் நிறையா வீடியோஸில் போட்டேன், வண்டி வச்சுருக்கிறேன், எங்கள் வீட்டுக்காரர் வண்டி ஓட்டுறாரு, பேக்கர்ஸ் அண்ட் மூவர்ஸ் வச்சுருக்குறோம் அப்படின்னு. அதெல்லாம் என்ன உழைக்காமல் சும்மா வருமா? ஏன் உனக்கெல்லாம் வேலை வெட்டி இல்லைன்னா, பையனா பிள்ளையான்னு தெரியல, உனக்கு வேலை வெட்டி இல்லைன்னா உங்கள் வீட்டுக்காரரோ உங்கள் அப்பாவோ உன் தம்பியோ அண்ணனையோ போய் உழைக்க சொல்லி நீ தின்னுட்டு உட்காந்துட்டு சரியா? எனக்கு வந்து நீ உழைப்பை பற்றியெல்லாம் நீ பேசாத, நாங்களாம் உழைச்சி தான் சாப்பிட்றோம், சரியா? ஆடு மாடு இத்தனைக்கு வச்சு நாங்கள் அதையும் மேய்ச்சிக்கிட்டு தான் இருக்கிறோம். என்னமோ அதான் நான் இந்த வீடியோ இந்த கமெண்ட்டுக்கு நான் ரிப்ளை பண்ணியிருந்தேன்ல, என்னென்னா கஷ்ட ஏன் வறுமையில் இருக்கிற மாதிரி நீங்கள் காட்டிக்கிறீங்க, அதான் யூடியூப்லலாம் சம்பாதிக்கிறீங்க, ஏன் வறுமையில் இருக்கிற மாதிரி காட்டிக்கிறீங்கன்னு ஒரு கமெண்ட் ஒரு வீடியோவில் வந்து பண்ணியிருந்தாங்க. அதுக்கு வந்து நான் ரிப்ளை வீடியோ வந்து போட்டிருந்தேன். அதுக்கு தான் இந்த இது, நீ அப்போ நீ கஷ்டத்தில் இல்லையே அப்புறம் எதுக்கு யூடியூப்பில் சம்பாதிக்கிற அப்படின்னு சொல்லி அந்த புள்ள கேட்டிருக்குது. அப்போ ஒருத்தர் கஷ்டத்தில் இருந்தால் மட்டும்தான் வேலைக்கு போய் சம்பாதிப்பாங்களா? கஷ்டத்தில் இல்லாதவங்களாம் வேலைக்கும் போக மாட்டாங்க, சம்பாதிக்க மாட்டாங்களா? அவ்வளோ கோடீஸ்வர அம்பானியே வந்து இன்னும் வந்து சிம் கார்டு இதெல்லாம் விற்பனை பண்ணி ஜியோ அந்த இது இது என்னது ரீசார்ஜ் எல்லாம் வந்து அதிகப்படுத்தி இன்னும் இன்னும் எப்படி சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறத அவங்களே பார்த்துட்டு இருக்கிறாங்க. அவ்வளோ வச்சுருக்கிறாங்க. ஏழு தலைமுறைக்கு தின்னா கூட இன்னும் தீராதாம அவங்க சொத்து. அத்தனை வச்சுக்கிட்டே அவங்க இன்னும் ரீசார்ஜ் பண்ணுறதை அதிகப்படுத்தி இன்னும் சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கும்போது அப்பாற்பட்ட நானே வீட்டில் சும்மா உட்காந்துக்கிறதா? நீங்கள் தான் கஷ்டத்துல இல்லை இல்லையா யூடியூப்ல சம்பாதிக்கிற அப்படின்னு சொல்லி கேட்டுருக்கிறவங்களுக்குலாம் மண்டையில் மூளையே இல்லையா? ஆ என்ன சோத்துக்கு வந்தால் போதுன்ட்டு உட்காந்துக்குவாங்களா? காசு சேர சேரத்தான் இன்னும் சம்பாதிக்கணும் சம்பாதிக்கணும்னு சொல்லி சம்பாதிப்பாங்க, சரியா? சம்பாதிக்காம உட்காந்துட்டு இருக்கிறவங்க தான் வந்து வேஸ்ட்டு. உலகத்தில் இல் இருக்கவே தேவையில்லாத, இந்த பூமியில் தேவையில்லாத ஒரு ஆள்னா அவங்க தான். எனக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த தலைமுறைக்கு வந்து கஷ்டத்தை கொடுத்துட்டு உட்காந்து சாப்பிட்றாங்க வேறு, அவங்க தான் வந்து இந்த பூமியில் இருக்க தேவையில்லாதவங்க. இருக்க இருக்கவே நம்ம வந்து இன்னும் நம்ம சேர்த்தி நம்ம குழந்தைங்களுக்கு இன்னும் நல்லது பண்ணணும், இன்னும் அவங்களுக்கு வேணுங்கிறத நம்ம சேர்த்து வச்சுட்டு போகணும் அப்படின்னு நினைக்கிற நாங்கள்லாம் வந்து இருக்க வேண்டியவங்க தான், சரியா? நீ அப்படி நினச்சின்னா நீ போய் சேர்ந்துரு மேல் லோகத்துக்கு. எனக்கு அந்த கமெண்டை பார்த்துட்டு கடுப்பு தான், கடுப்பாகிறதா சிரிக்கிறதான்னு தெரியல. உனக்கு தான் இருக்குதுல்ல, அப்புறம் எதுக்கு யூடியூப்ல வர சம்பாதிக்கிற அப்படிங்கிற லூசா நீ? நான் வந்து என்ன சொன்னேன்னா, எனக்கு ரொம்பவும் இல்லை இல்லாமையும் போகலை, நடுத்தரமாக எனக்கு கடவுள் நல்லா வச்சிருக்கிறாருன்னு நான் சொன்னேன். அப்போ வந்து நான் நடுத்தரத்துலேருந்து நான் சம்பாதிக்க தேவையில்லையா? நானும் இன்னும் முன்னேறி போகணும் அப்படிங்கிற எண்ணம் வராது எனக்கு. எனக்கு இந்த யூடியூப்பில் பத்து லட்சம் மாதம் வந்தாலும் நான் சம்பாதிப்பேன், ஏதாவது ஒரு வகையில் சம்பாதிக்கணும்னு தான் நான் நினைப்பேன். ஏன்னா மனிதனாக பிறந்தா எல்லாரும் அப்படி தான் நினைப்பாங்க. அதாவது காசோட அருமை, பணத்தோட அருமை தெரிஞ்சவங்க சம்பாரித்து இன்னும் நம்ம குழந்தைகளுக்கு சேர்த்து வைக்கலாம், நாலு பேருக்கு நல்லது பண்ணலாம், ஏதோ ஒன்று பண்ணலாம் அப்படின்னு தான் நினைப்பாங்க. உன்ன மாதிரி வெட்டி நாய்க்கு தான் வந்து சே அந்த வார்த்தையை சொல்லக்கூடாது. அவங்க தான் வந்து வேலைக்கு போகாமல் ஐயோ இருக்கிறதே போதும் நமக்கு, இன்றைக்கி இருந்தால் போதும், பத்து ரூபா இருக்கா சாப்பிட்டுக்கலாம், காலையில் சாப்பாடு சாப்பிட்டுக்கலாம், நாலு இட்லி வாங்கி, ஒரு இட்லி தான் வாங்க முடியும் இப்போ இருக்கிறதுக்கு, சாப்பிட்டுக்கலாம், அதுக்கப்புறம் நமக்கு வந்து காசு இல்லாட்டி பரவாயில்ல அப்புறம் யாராவது கிட்ட பிச்சை வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு நினச்சிட்டு உட்காந்துட்டு இருந்தீங்கன்னா நீ உட்காந்துக்கோ. நான் வந்து கோடீஸ்வரியாக இருந்தாலுமே நான் யூடியூப்பில் போடுவேன், அது வந்து நீ கேட்காத, சரியா? என்ன இவங்களுக்கெல்லாம் ரிப்ளை பண்ணிட்டு இருக்கிறதே கடுப்பாகுதுங்க ஃப்ரெண்ட்ஸ், விடுங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அதுக்காக தான் நான் அந்த வீடியோ போட்டேன். நீங்கள் வந்து யாரையுமே வந்து வேலை செய்யலை அப்படின்னு சொல்லி எல்லாம் சொல்லாதீங்க. நாங்கள் எல்லாருமே வீட்டில் எல்லாருமே வேலை செய்வோம், யாருமே வேலை செய்யாமலாம் இருக்க மாட்டோம். எல்லாருமே ஷேர் பண்ணி செஞ்சுக்கோ, சரிங்களா? அதெல்லாம் தேவையில்லாமல் பேசாதீங்க, கஷ்டப்படுவாங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய். அந்த மாதிரி இந்த மாதிரி பேட் கமெண்ட் பண்ணுறவங்களாம் இன்னும் பண்ணுங்க. அதாவது இன்னொருத்தர் இதே ஒரு கண்டென்ட் நீ ஆக்கிட்ட அப்படிம்பீங்க, ஏற்கனவே சொன்னீங்க. ஆமாம், நான் இந்த மாதிரி பேட் கமெண்ட் பண்ணி நான் கண்டென்ட் ஆக்குவேன், ஏன்னா எனக்கு அதில் லாபம் வருது, நான் கண்டென்ட் ஆக்கி நான் வீடியோ போட்டு நான் சம்பாதிப்பேன். நீங்கள் எதுக்கு எனக்கு கண்டென்ட் எடுத்து கொடுக்குறீங்க? அப்போ பேட் கமெண்ட் பண்ணிங்கன்னா கண்டென்ட் எடுத்து கொடுத்தீங்க, நான் அதை ஒரு வீடியோ ஆக்கிடுவேன். அதை பற்றிலாம் எனக்கு கவலை இல்லை, அப்படி தான் நான் பண்ணுவேன். நீங்கள் வேணால் இதுலேயும் வந்து பேட் கமெண்ட் பண்ணிங்கன்னா இதையும் இன்னொரு கண்டென்ட் ஆக்கி இன்னொரு வீடியோ போடுறேன், சரிங்களா? அதுக்காக நான் யூடியூப்பை விட்டு ஓடுவேன், உங்களை உங்களை திட்டிட்டு இப்போ அப்படியே பிபி ப்ரெஷர் ஏறி போய் சேர்ந்துருவேனாலும் நினைக்காதீங்க. ஓகே ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அது அதோட இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு சப்போர்ட் பண்ணுற அனைத்து நல்லுள்ளவங்களுக்குமே நன்றி. நிறைய பேர் வந்து பாசிட்டிவாக கமெண்ட் பண்ணுறீங்க, அவங்களுக்கெல்லாம் மிக்க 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 நன்றி. ஏன்னா பேட் கமெண்ட் பற்றி பேசுகிறவங்க பண்ணுறவங்கள பற்றியே இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கக்கூடாது, நல்லா கமெண்ட் பண்ணுறவங்கள பற்றியும் பேசணும். நிறைய பேர் ஆதரவு தான் தரீங்க, அவங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நன்றி. இதே மாதிரி தொடர்ந்து உங்கள் ஆதரவு கொடுங்க, உங்களால் மட்டும்தான் நாங்கள் வந்து முன்னேறி போயிட்டே இருக்கோம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.